இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சி ஏதோ வெப்சீரிஸில் இடம்பெற்றுள்ள காட்சியோ ஹாலிவுட் திரைப்பட காட்சியோ அல்ல. தலைமயிர் முழுக்க வலிக்கப்பட்ட நிலையில் கைகளை பின்புறம் கட்டிக்கொண்டு வரிசையாக ஓடும் இவர்கள் ஒரு பேருந்தின் உள்ளே நெருக்கமாக அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். பின்னர் இந்த பேருந்து ஒரு கட்டடத்துக்கு செல்கிறது. அதுதான் அந்நாட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய மிகப்பெரிய சிறை. இந்த பேருந்தில் இப்படி அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் ரவுடி கும்பலைச் சேர்ந்த சந்தேக நபர்கள் என்கின்றனர் அதிகாரிகள். இந்த சம்பவம் எல்சால்வடோர் நாட்டில் நடந்துள்ளது. நாடு முழுவதும் வன்முறை குற்றங்களும் கொலைகளும் அதிகரித்ததைத் தொடர்ந்து அவசர நிலை அறிவித்திருந்தார் அந்நாட்டு அதிபர் நயீப் புகலே. கிரிமினல் கும்பல்களுக்கு எதிரான போர் இது என இந்த அவசர நிலை பிரகடனம் குறித்து நயீப் கூறுகிறார். ஒரே ஒரு ஆபரேஷன் மூலம் 2000 பேர் தற்போது இந்த சிறைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அமெரிக்க கண்டத்திலேயே மிகப்பெரிய சிறை இது என வர்ணிக்கும் அதிபர் நயீப் புகலே இதனை பயங்கரவாத தடுப்புச் சிறை மையம் என்கிறார். இதுதான் இனிமேல் இவர்களது புதிய வீடு. இங்கே அவர்கள் பல பத்தாண்டுகள் வாழ்க்கையை கழிப்பர். இனிமேல் இவர்களால் மக்களுக்கு எந்த தொந்தரவும் செய்ய முடியாது என இந்த நடவடிக்கை குறித்து கருத்து தெரிவித்திருக்கிறார் அதிபர் நயீப். காணொலிகள் மற்றும் படங்கள் மூலம் இந்த சிறைவாசிகள் உடல் முழுக்க டாட்டூக்கள் குத்தப்பட்ட நிலையில் வெறுங்காலுடன் சங்கிலிகளோடு அழைத்துச் செல்லப்படுவதை பார்க்க முடிகிறது. கைதிகள் தங்களது சிறைக்கு செல்வதற்கு முன்னதாக மொட்டையடிக்கப்பட்ட தலைகளுக்கு பின்னால் கைகளை கட்டிக்கொண்டு மிக நெருக்கமாக உட்கார வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சிறை நாட்டின் தலைநகர் சான் சல்வடோருக்கு தென்கிழக்கே 74 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டெக்குலுகா நகரத்தில் அமைந்துள்ளது. 8 கட்டடங்கள் இங்கே உள்ளன. அதில் 40,000 பேர் அடைத்து வைக்கப்படலாம். 1075 சதுரடி கொண்ட ஒரு செல்லில் மட்டும் 100க்கும் அதிகமானோரை அடைத்து வைக்கும் வசதி உள்ளது என்கிறது எல் சால்வடோர் அரசு. இங்கே உள்ள 8 கட்டடங்களில் ஒவ்வொரு கட்டடத்திலும் குறைந்தது 32 செல்கள் உள்ளன. எனினும் ஒரு செல்லில் 2 சிங்க் மற்றும் 2 கழிப்பறை மட்டுமே இருக்கிறது. அதிபர் நயீப் ரவுடிகளுக்கு எதிரான போர் என கூறி இந்த அவசர நிலையை கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அறிவித்தார். ஆனால் அதன் பின்பு பல முறை அவசர நிலையை நீட்டித்தார். இந்த அவசர நிலைக்கான அதிகாரங்கள் பல சர்ச்சைக்குரியவையாக அமைந்திருக்கின்றன. அரசமைப்பு சட்டத்தை அவை கேள்விக்குள்ளாக்குகின்றன என விமர்சிக்கிறார்கள் விமர்சகர்கள். பாதுகாப்பு படைகள் எந்தவித வாரண்டும் இல்லாமல் தாங்கள் சந்தேகிக்கும் நபரை கைது செய்ய இந்த சட்டம் வழிவகுத்துள்ளது. இந்த குற்றத்தடுப்பு வேட்டையில் இதுவரை 64,000க்கும் அதிகமான சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். MS-13, Barrio 18 போன்ற ரவுடி கும்பல்களில் சுமார் லட்சக்கணக்கானோர் உள்ளனர். கொலை, போதைப்பொருள் கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்டவற்றில் இந்த கும்பல்கள் ஈடுபடுகின்றன என அதிகாரிகள் கூறுகிறார்கள். மொத்தமாக கும்பல் கும்பலாக கைது செய்யப்படுவது ரவுடி கும்பலை மொத்தமாக இல்லாதொழிப்பதன் நோக்கமே என அரசு கூறுகிறது. அரசின் இந்த நடவடிக்கையில் அப்பாவிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மனித உரிமை குழுக்கள் கூறுகின்றன. கைது செய்யப்பட்டவர்களில் சிலர் கொடூரமான, மனிதாபிமானமற்ற மற்றும் இழிவான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் மனித உரிமை அமைப்புகள் வாதிட்டுள்ளன. ஆனால் அதிபர் நயீப் புக்லேவின் ரவுடி கும்பல்களுக்கு எதிரான முயற்சி அந்நாட்டு மக்களிடையே அவரை பிரபலமடைய செய்துள்ளது.